திருச்சிற்றம்பலம். ஒழிந்தன காலங்கள் ஊழியும் போயின, கழிந்தன கற்பனை நாளும் குறுகி பிழிந்தன போலத்தம் பேரிடர் ஆக்கை, அழிந்தன கண்டும் அறம் அறியாரே. உலகில் எத்தனை எத்தனை மனிதர்கள் தங்கள் பெயரை, ஆட்சியை, அதிகாரத்தை நிலைநாட்ட போராடினர். ஆனால் கால ஓட்டத்தில் அனைவரும் அடித்துச் செல்லப்பட்டனர். ஏன் காலமே ஒரு நாள் காணாமல் போகலாம். ஒழிந்தன காலங்கள் ஊழியும் போயின. காலங்கள் கழிந்து கொண்டே போகின்றன. யுகங்கள் கடந்து ஒரு நாள் ஊழி காலத்தில் இந்த உலகமும் அழிந்து போகும். இதே போல மனிதர்களும் வாழ்வும் அவர்கள் கட்டும் கற்பனை கோட்டைகளும் கைகூடாமல் தகர்ந்து போயின. கழிந்தன கற்பனை நாளும் குறுகி பிழிந்தன போலத்தம் பேரிடர் ஆக்கை. பொய்யான வாழ்நாளும் குறுகிப் போனது. சாரி பிழிந்த சக்கை போல் துன்பத்திற்கு உள்ளான உடலும் ஒரு நாள் அழிந்து போகும். அழிந்தன கண்டும் அறம் அறியாரே. வறுமை, நோய், வறட்சி, மரணம் என வாழ்வின் நிச்சயமற்ற தன்மையைக் கண்டும் மனிதர்கள் அறத்தை செய்ய விரும்புவதில்லை, அறத்தின் பயனையும் அறிவதில்லை என்று பாடுகிறார். அன்பே சிவம், அடியார்க்கு அடியேன்.